ரமலானில் தான தர்மம். அதே மாதிரி தான தர்மம் அப்படின்றது செய்யறதுக்கு வந்து ரமலான் மாதம் மட்டும்தான் செய்யணுமா, மற்ற நாளில் செய்யக்கூடாதா, மற்ற மாதத்தில் செய்யக்கூடாதா அப்படின்னா இல்லவே இல்லை. நம்ம எந்த மாதத்தில் நம்ம வந்து சதக்கா செஞ்சாலும் எந்த நாட்களில் செஞ்சாலும் அல்லாஹ் வந்து அந்த சதக்காவோட கூலியை நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் வந்து ரமலான் மாதத்தில் வந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும், ஒவ்வொரு நன்மையாக இருக்கட்டும், அல்லாஹ் அதுக்கு பல மடங்கு நன்மையை கூலியை வச்சுருக்கான் இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரமலான் மாதத்தில் அதிக அதிகமாக சதக்கா கூடிய சதக்கா கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வழிமுறையை நமக்கு காட்டி தந்திருக்காங்க. என்ன ஹதீஸ் அப்படின்னு பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் மாபெரும் வள்ளலாக திகழ்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு நல்லதை வாரி வழங்குபவர்களாக இருந்தனர். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் வாரி வாரி வழங்குவார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் ஒவ்வொரு இரவும் ரமலான் முடியும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலிடம் குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சந்திக்கும் போது மழை காற்றை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரி வழங்குவார்கள். சுப்ஹானல்லாஹ். இதனை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ரமலான் மாதத்தில் அதிக அதிகமாக சதக்கா செய்யக்கூடிய மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திகழ்ந்திருக்காங்க. அதனால் இந்த ஹதீஸின் மூலம் நம்மளும் என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் இயன்ற அளவுக்கு அதிக அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருந்து அந்த தர்மத்துடைய சிறப்பை பெறக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே மாறுவோம். அடுத்ததாக சிறுவர்கள் மீது கடமையா இந்த நோன்பு அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து வைக்கணுமா, அது கடமையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா தினத்தின் காலையில் அன்சாரிகளின் கிராமங்களுக்கு ஆள் அனுப்பி, யார் நோன்பு நோற்காதவராக காலை பொழுதை அடைந்து விட்டாரோ அவர் இன்றைய தினத்தின் எஞ்சிய நேரத்தை நோன்பாக நிறைவு செய்யட்டும், யார் நோன்பாளியாக காலை பொழுதை அடைந்தாரோ அவர் நோன்பை தொடரட்டும் என்று அறிவிக்க செய்தார்கள். நாங்கள் அதன் பின்னர் அந்நாளில் நோன்பு நோற்கலானோம். எங்கள் சிறுவர்களையும் நோன்பு நோற்க வைப்போம். கம்பளியால் ஆன விளையாட்டுப் பொருட்களை அவர்களுக்காக நாங்கள் செய்வோம். அவர்கள் பசியால் உணவு கேட்டு அழும்போது நோன்பு முடியும் நேரம் வரும் வரை அவர்கள் பசியை மறந்திருப்பதற்காக அவர்களிடம் அந்த விளையாட்டுப் பொருட்களை கொடுப்போம். இதனை அறிவிப்பவர் ருபைவியு பின்த் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது நோன்பு வைப்பது அப்படின்றது சிறுவர்கள் நோன்பு நோற்பது கட்டாய கடமை அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்து இதை வந்து சொல்லலை, இந்த ஹதீஸில் வந்து சொல்லலை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணலை, இந்த கட் இது கட்டளையாக அவங்க சொல்லலைனாலும் இதை அங்கீகரிச்சிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, ஏன் குழந்தைங்கள வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல வந்து கண்டிக்கவும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தவும் இல்லை. அதனால் எந்த ஒரு குழந்தையாக இருக்கட்டும், நம்மளோட குழந்தையோட கெப்பாசிட்டி, அவங்களோட ஸ்ட்ரென்த் அப்படின்றது ஒவ்வொரு பெற்றவங்களுக்கும் தெரியும் இல்லையா? அந்த குழந்தைனால வைக்க முடியும், அந்த குழந்தை ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து நம்ம வைக்க சொல்லலாம். ஆனால் வந்து தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஏழு வயசு ஏழு வயசுலேருந்தே தொழுகைக்கு நீங்கள் வந்து பெண் குழந்தையாக இருக்கட்டும் ஆண் குழந்தையாக இருக்கட்டும் தொழுமாறு ஏவுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பத்து வயது ஆகியும் தொழாவிட்டால் நீங்கள் சிறிதளவு லைட்டாக அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மார்க்கம் வந்து நமக்கு வந்து கற்றுத்தருது. ஆனால் நோன்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லலை, நீங்கள் ஏழு வயசில் நோன்பு வச்சே ஆகணும், பத்து வயசில் நோன்பு வச்சே ஆகணும் அப்படின்றத சொல்லலை. ஆனால் வந்து நமக்கு தெரியும் பெற்றோர்கள் நம்ம வந்து குழந்தைகள் எந்த அளவுக்கு இருக்காங்க, நோன்பு வைக்க சக்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த பிள்ளைகளை நோன்பு வைக்க நம்ம அனுமதி கொடுக்கலாம். ஏன்னா ரமலான் மாதத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை அப்படின்றது வேறு எந்த மாதத்துலேயும் கிடைக்காது அப்படின்றது கிடையாது. ஆனால் அதிக அதிக மடங்கு, பல மடங்கு கூலியை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரே மாதமாக ரமலான் மாதம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாதம் வந்து நமக்கு வந்து இஸ்லாத்துடைய கடமையிலேயே ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறதுன்றது ஒரு ஃபர்லு, இஸ்லாமிய கடமை. ஒரு முஸ்லீம் அப்படின்ற ஒரு வரையறைக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னா ஒரு அஞ்சு கடமைக்கு மேலே நம்ம வந்து நிறுவப்பட்டிருக்கோம். அப்போ அந்த அஞ்சு கடமையில் ஒன்று தான் என்னது, நோன்பு. அப்போனாலும் நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு அந்த நோன்பை வைக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இதில் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அலட்சியம் காட்டக்கூடாது. ரமலான் மாதம் அப்படின்றது அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் யார் ஒருவர் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறாரோ அவருக்கு முந்தைய பாவங்கள், ஓராண்டு முந்தைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். கடல் நுரை அளவுக்கு பாவங்கள் நீங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட பாவங்களை மன்னிக்கக்கூடிய, நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய, நன்மைகளை பெறக்கூடிய மாதத்தில் ஒரு மனிதர் இருந்தும் அந்த மனிதருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருந்தானா அப்போ அவன் எந்த அளவுக்கு ஒரு துர்பாக்கியசாலியாக ஒரு மனிதர் இருக்கான். அப்போ அப்படிப்பட்டவன் வந்து கண்டிப்பாக எங்கே போவான், நரகம் போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதின் காரணமாக ரசூலா என்ன பண்ணுறாங்க, ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அந்த ரமலான் மாதத்துடைய நோன்பு அப்படின்றது எந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்குது, கண்ணியம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்றத ஒவ்வொருவனும் உணரக்கூடிய மக்களாக இருந்து இந்த நோன்பில் வந்து நம்ம எந்த ஒரு அலட்சியமும் செய்யாமல் நம்முடைய நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக நம்ம இதனை ஆக்கிக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அனைவருக்குமே அல்லாஹ் அந்த பாக்கியத்தையும் தந்தருள் புரிவானாக, ஆமீன். அடுத்ததாக பெண்களுக்கான ஒரு கொஸ்டின், மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் வந்து நோன்பை விட அனுமதி. அல்லாஹ் வந்து எந்த ஒரு ஆத்மாவும் தன்னுடைய சக்திக்குட்பட்டே தவிர நான் சோதிப்பதில்லை, சிரமப்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இப்போ பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுதா, சரி, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தொழுகையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் நமக்கு வந்து என்ன இருக்குது, ஒரு சலுகை இருக்குது. அதே மாதிரி நோன்பை விடுவதற்கும் அதற்கு அனுமதி இருக்குது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தொழுவதற்கும் நோன்பு நோற்பதற்கும் விலக்கு பெற்றுள்ளார்கள்.
இந்த நாட்களில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட பெண்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்காங்க. என்றாலும் இப்படி விடுபட்ட நோன்பை என்ன பண்ணணும், ரமலான் மாதம் கழிந்த பிறகு கண்டிப்பாக இந்த நோன்பை நம்ம பிடிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹஜ்ஜு பெருநாள் அன்றோ நோன்பு பெருநாள் அன்றோ தொழும் திடலிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். சில பெண்களுக்கு அருகே அவர்கள் சென்றபோது, பெண்கள் சமூகமே, தான தர்மம் செய்யுங்கள், காரணம் நரகவாசிகளில் அதிகமாக இருப்பது நீங்கள்தாம் என எனக்கு காட்டப்பட்டது என்று கூறினார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வின் தூதரே, ஏன் என்று அப்பெண்கள் கேட்டனர். அதற்கு, நீங்கள் அதிகமாக சாபமிடுகிறீர்கள், கணவனுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறீர்கள், மார்க்க கடமையும் அறிவும் குறைந்தவர்களாக இருந்து கொண்டு மன உறுதியான கணவனின் புத்தியை மாற்றிவிடக்கூடியவர்களாக உங்களை விட வேறு யாரையும் நான் காணவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய மார்க்க கடமையும் எங்களுடைய அறிவும் எந்த அடிப்படையில் குறைவாக உள்ளன என்று பெண்கள் கேட்டனர். ஒரு பெண்ணின் சாட்சி ஒரு ஆணின் சாட்சியில் பாதியாக கருதப்படவில்லையா என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ஆம் என அப்பெண்கள் பதிலளித்தார். அதுதான் அவர்கள் அறிவு குன்றியவர்கள் என்பதை காட்டுகின்றது. ஒரு பெண்ணிற்கு மாதவிடாய் ஏற்பட்டுவிட்டால் அவள் தொழுகையையும் நோன்பையும் விட்டு விடுவதில்லையா என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கும் ஆம் என அப்பெண்கள் கூறினர். மார்க்க கடமையில் குறைவானவர்களாக இருக்கின்றனர் என்பதற்கு ஆதாரமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நோயாளிகளும் பிரயாணிகளும் நோன்பை விட அனுமதி. நோன்பு நோற்பது குறிப்பிட்ட சில நாட்களே ஆகும். ஆனால் அந்த நாட்களில் உங்களில் எவரேனும் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அவர் அந்நாட்களில் நோன்பு நோற்காமல் மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும். நோன்பு நோற்க சக்தி பெற்றிருப்பவர்கள் நோற்காமல் விட்டுவிட்டால் அவர்கள் மீது ஃபித்யா பரிகாரம் கடமையாகின்றது. அது ஒரு நோன்பிற்குரிய பரிகாரம் ஒரு ஏழைக்கு உணவளிப்பதாகும். ஆனால் எவரேனும் விரும்பி அதிக நன்மை செய்தால் அது அவருக்கே சிறந்ததாகும். ஆனால் நீங்கள் அறிவுடையோராயிருப்பின் நோன்பு நோற்பதே உங்களுக்கு நன்மையை ஈட்டித் தரும் அப்படின்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி நான்காவது வசனத்தில் மிக தெளிவான முறையில் கொடுத்துட்டான். நோயாளியாகவோ பிரயாணத்தில் இருக்கிறவங்க நோன்பை விட்டு விடுறதுக்கு அனுமதி இருக்குது. ரமலான் மாதத்தில் எந்த காரணத்துக்காக நம்ம நோன்பு விட்டாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும், அந்த நோன்பை திருப்பி நம்ம வந்து வச்சிடணும். அது கன்ஃபார்ம். அப்படி உங்களால் வைக்க முடியல, நோன்பு வைக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து சக்தியே இல்லை, இப்போ வயசான காலத்தில் ரொம்ப முடியாமல் படுத்த படுக்கையெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்க வந்து நோன்பை விட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஃபித்தியா அப்படின்ற ஒரு பரிகாரம் வந்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவங்களால வைக்கவே முடியல அப்படின்னா என்ன பண்ணணுமா, ஒரு ஏழைக்கு, இதுதான் வந்து ஃபித்யா, அதாவது பரிகாரம். நோன்பை விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு நோன்பை விட்டுட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்டயே கேட்டிருக்கீங்க.
அதுக்கான ஒரு தீர்வு தான் அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தில் நமக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கான். அதாவது ஒரு ஏழைக்கு நம்ம என்ன பண்ணணும், சாப்பாடு உணவு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த நோன்புக்கான ஃபித்யா பரிகாரமாக நம்ம கொடு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அந்த இடத்துல நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாது. இதுதான் நம்மளுடைய மார்க்க சட்டம். இதை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், நிறைவேற்றியே ஆகணும். ஆனால் அதுவே வந்து என்ன சொல்கிறான், ஒரு ஏழைக்கு உணவளிப்பது. அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த இடத்துல ஒரு ஏழைக்கு நீங்கள் உணவளித்தா அந்த பரிகாரம் வந்து தீர்ந்துடுச்சு. இதை மீறியும் வந்து ஓகே நீங்கள் கொடுக்கறதுக்கு சக்தி இருக்குது, உங்ககிட்ட பண வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டு மூணு ஏழைக்கு கொடுக்கலாம், நாலஞ்சு ஏழைக்கு கொடுக்கலாம், இல்லை ஒரு குடும்பத்துக்கே மொத்தமாக கொடுக்கலாம். அது உங்களோட விருப்பம். அதுக்கு அதுக்கான நன்மையை வந்து அல்லாஹ் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வசனத்தில் அதையும் என்ன சொல்கிறான் அல்லாஹ், நீங்கள் அறிவுடையோராக இருப்பின் நீங்கள் இந்த சதக்கா ஃபித்யா செய்கிறத விட நோன்பு நோற்பது தான் உங்களுக்கு மிக சிறந்தது, அதுதான் உங்களுக்கு அதிகமான நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தில் லாஸ்ட்டாக முடிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன பண்ணணும், நோன்பு வைக்கிறது தான் சிறந்தது. மாதவிடாய் ஏற்பட்டாலும் சரி, நம்ம நோயாளியாக இருக்கிறோம் இல்லை பிரயாணத்துலேயே இருக்கோம், நம்மளால் நோன்பு வைக்கிறதுக்கு சக்தி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், விடுபட்ட நோன்பு எத்தனை இருந்தாலுமே அதை வைக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இதை வந்து ஃபித்யா கொடுத்தா தான் தர்மம் அப்படின்றது கிடையாது. இது ஒரு பரிகார தர்மமாக தான் நம்ம வந்து செய்கிறோம். நம்ம என்ன பண்ணலாம், அந்த நோன்பையும் வச்சுட்டு மற்ற சதக்கா நம்ம செய்யலாம். ஏற்கனவே நம்ம சதக்காவுடைய சிறப்பை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதன் மூலியம் நம்ம எவ்வளோ வேணால் சதக்கா கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ ரமலான் மாதத்தில் வாரி வாரி கொடுக்கலாம். நம்மளால் ரொம்ப முடியல, நம்ம இப்போ படுத்த படுக்கையாக ஒருத்தவங்க இருக்காங்க, வயசானவங்க ரொம்ப முடியல அப்படின்ட்டு இருக்கவங்க தான் என்ன பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி ஃபித்யாவாக கொடுத்துக்கலாம். ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்குமே நம்ம என்ன முடிஞ்ச அளவுக்கு நன்மையை சேர்த்துக்கணும். ஏன்னா நன்மை தான் என்ன பண்ண போது மறுமையில் நமக்காக வந்து நிற்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணும், நன்மைகளில் நன்மைகளில் போட்டி போடக்கூடியவங்களாக இருந்து அதிகமான அதிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய மக்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அடுத்ததாக கர்ப்பிணி மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் அன்னையருக்கும் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கு பாலூட்டும் அன்னையர், கர்ப்பமாக உள்ள பெண்கள் ஆகியோருக்கும் தற்காலிகமாக நோன்பை விட அனுமதி இருக்கின்றது. கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் அன்னையருக்கும் நோன்பில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலுகை அளித்துள்ளார்கள். யார் யாருக்கெல்லாம் நோன்பை விடுறதுக்கு அனுமதி இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து மாதவிடாய் பெண்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்குது. அதே மாதிரி நோயாளியாகவோ பிரயாணத்திலோ இருந்தாங்கன்னா அவங்களும் நோன்பை விடலாம். அதே மாதிரி பாலூட்டும் அன்னையர், கர்ப்பிணி பெண்கள், கிட்டத்தட்ட அஞ்சு வகையினர் வந்து நோன்பை விடுறதுக்கு நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக என்ன பண்ணணும், விடுபட்ட நோன்பை கண்டிப்பாக நம்ம வைக்கணும். இப்போ அடுத்த கேள்வி என்ன வரும் நமக்கு எல்லாருக்குமே, அந்த விடுபட்ட நோன்பை வந்து நம்ம எப்போ நிறைவேற்றணும், எப்போ வச்சா அந்த நோன்பு வந்து சேரும் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, கேட்போம் இல்லையா? அந்த கேள்விக்கும் ரசூலுல்லாஹ் வந்து அழகான முறையில் பதில் சொல்லியிருக்காங்க. ரமலானில் விடுபட்ட நோன்பை மறு ரமலான் வரை எப்போது வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம் என்றாலும் விரைவில் நிறைவேற்ற முயல்வதே சிறந்ததாகும். எனக்கு ரமலானில் சில நோன்புகள் விடுபட்டு விடும், அதை ஷாபான் மாதத்தில் தவிர என்னால் நிறைவேற்ற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதே இதன் காரணம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்போ நமக்கு காலக்கெடு அப்படின்றது இப்போ நோன்பு வைக்கிறதுக்கு காலக்கெடு எவ்வளோ நாள் இருக்குது? ஒரு வருஷம். இந்த வருஷத்திலிருந்து அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம விடுபட்ட நோன்பை பிடிக்கலாம். ஆனால் விரைவில் அதை பிடிப்பதே வந்து சிறந்தது அப்படின்றது நமக்கு இதன் மூலம் நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மாதவிடாய் டைமில் வந்து நம்ம குளிப்பு, அதாவது குளிப்பு கடமையான நிலையில் நம்ம இருக்கோம், அன்றைக்கி குளிக்க போகிறோம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியுது. அப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சஹர் நேரத்துலேயே எழுந்திரிச்சு நாங்கள் குளிச்சுட்டு தான் சஹர் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் கேள்வி இருக்குது. ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க ரசூல்லா, இல்லறத்தில் ஈடுபட்ட தம்பதியினர் மற்றும் உறங்கும் போது ஸ்கலிதம் வெளியாகி குளிப்பு கடமையான நிலையில் சஹர் செய்வதற்காக எழும்போது குளித்து விட்டு தான் சஹர் செய்ய வேண்டும் என்ற சட்டம் இல்லை. சுபு தொழுகைக்கு செல்லும் போது மட்டுமே குளிப்பு அவசியமே தவிர நோன்பிற்காக குளிக்க வேண்டிய அவசியமில்லை. குளிப்பு கடமையான நிலையில் நோன்பு வைத்துவிட்டு சுபு தொழுகைக்காக குளித்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டு குளிப்பு கடமையானவர்களாக ஃபஜர் நேரத்தை அடைவார்கள். குளித்துவிட்டு நோன்பை தொடர்வார்கள். இதனை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குளிப்பு கடமையான நிலையில் வந்து நம்ம சஹர் உணவு சாப்பிட்றலாம். ஆனால் தொழுகைக்கு மட்டும்தான், ஃபஜர் தொழுகைக்காக நம்ம என்ன பண்ணணும், குளிச்சுட்டு நம்ம அந்த தொழுகையை வந்து நம்ம தொடரக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். சஹர் உணவுக்கு நம்ம குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது நமக்கு இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு தெள்ள தெளிவாக விளங்குது. அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறதியாக உண்டாலும் பருகினாலும் தவறா. இன்றைக்கி வந்து பெரியவங்க வயசானவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்லேயே பெரியவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ தெரியாமல் குழந்தையா இருக்கட்டும், இல்லை நம்மளே தெரியாமல், ஏன்னா முதல் நோன்பு ரெண்டாவது நோன்பு அப்படின்றது நம்ம பதினோரு மாதமாக எதுவுமே நோன்பு அப்படின்றதுக்கு எதுவுமே நம்ம இது பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ நம்ம உடனே வந்து ஒன்றாவது நோன்பு ரெண்டாவது நோன்பு வைக்கும் போது சில பேர் அந்த தவறு வந்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ தெரியாமல் தண்ணி எடுத்துகிட்டு குடிச்சிட்டாங்க, ஒரு மடை குடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் ஞாபகம் வருது, அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று டக்குன்னு எடுத்து வந்து சாப்பிட்டுட்டாங்க, இல்லை ஏதோ சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது ஏதோ டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு ஏதோ எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இது வந்து தவறா, உடனே நோன்பை விட்டுறணுமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான், ரசூல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பை முறிக்கும் காரியங்களில் ஏதேனும் ஒன்றை நினைவு இல்லாமல் செய்துவிடலாம். மறதியாக உண்ணவோ பருகவோ செய்துவிட்டால் அதற்காக அவர் நோன்பை விட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அப்படியே நோன்பை தொடரலாம் என்பதை இந்த நபிமொழி வந்து நமக்கு வந்து உணர்த்துது. ஒருவர் மறதியாக உண்ணவோ பருகவோ செய்தால் அவர் தமது நோன்பை முழுமைப்படுத்தட்டும், ஏனெனில் அவரை அல்லாஹ்வே உண்ணவும் பருகவும் வைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார். அதாவது இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முடக்கு தண்ணி குடித்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு சம்திங் நம்ம ஏதோ சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலும் உடனே என்ன பண்ணுறாங்க, அல்லல்லா இந்த மாதிரி வந்து நோன்பு முறிச்சிட்டோமே, ஐயோ நீங்கள் தண்ணி குடிச்சிட்டிங்க அவ்வளோதான் இந்த நோன்பு போயிடுச்சு, இதையும் நீங்கள் அப்புறமா வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் பேசுவாங்க இல்லையா. ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க ரசூல்லா, உண்ணவோ பருகவோ ஏதோ தெரியாமல் தவறு பண்ணிட்டீங்க, மறதியில் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டீங்க, இது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நீங்கள் அப்படியே நோன்பை கண்டினியூ பண்ணலாம், இதனால் நீங்கள் விட்டுறணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றத ரசூலா சொல்கிறாங்க. இந்த மாதிரி செய்ய வச்சதும் யார் தான்? அல்லாஹ் தான் உங்களுக்கு வந்து மறதியை ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ இதன் மூலயமா நமக்கு என்ன தெரியுது? இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு தவறு மறதியில் செஞ்சிட்டோம் அப்படின்னா நோன்பை விட்டுறக்கூடாது, நோன்பை நம்ம என்ன பண்ணணும், கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றது ஹதீஸின் மூலம் நமக்கு தெரியுது. அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோன்பை விட்டதற்கான பரிகாரம் பார்த்தோம். ஃபித்யா கொடுக்கணும், ஒரு ஏழைக்கு நீங்கள் உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் நோன்பு நீங்கள் வச்சிட்டீங்க, வச்சிட்டு அதை முறிக்கும் விதமாக ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு வேற ஒரு பரிகாரத்தை நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்த போது அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அழிந்து விட்டேன் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். நான் நோன்பு வைத்து கொண்டு என் மனைவியுடன் கூடிவிட்டேன் என்று அவர் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுதலை செய்வதற்கு ஓர் அடிமை உம்மிடம் இருக்கிறாரா என்று கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். தொடர்ந்து இரண்டு மாதம் நோன்பு நோற்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவர் இல்லை என்றார். அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க உமக்கு சக்தி இருக்கிறதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கும் அவர் இல்லை என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று நேரம் மௌனமாக இருந்தார்கள். நாங்கள் இவ்வாறு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேரிச்சம்பழம் நிறைந்த அரக் எனும் அளவை கொண்டு வரப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்டவர் எங்கே என்றார்கள். நான் தான் என்று அவர் கூறினார். இதை பெற்று தர்மம் செய்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அந்த மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, என்னை விட ஏழையாக இருப்போருக்கா நான் தர்மம் செய்ய வேண்டும்? மதினாவின் கருங்கற்கள் நிறைந்த இரண்டு மலைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியில் என் குடும்பத்தினரை விட பரம ஏழைகள் யாரும் இல்லை என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள். பிறகு, இதை உமது குடும்பத்தாருக்கே உண்ண கொடுத்து விடுவீராக என்றார்கள். இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது நோன்பை முறித்ததற்கான ஒரு பரிகாரத்தை வந்து ரசூலா என்ன சொல்கிறாங்க, ஓர் அடிமையை விடுதலை செய்வதற்கு ஒரு அடிமை உம்மிடம் இருக்கிறாரா? இப்போ இந்த காலகட்டத்தில் அடிமை அப்படின்றது கிடையவே கிடையாது. அதனால் இந்த ஒரு இந்த ஒரு செயலை நம்மளால் செய்ய முடியாது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, தொடர்ந்து இரண்டு மாதம் நோன்பு நோற்க. தொடர்ந்து இரண்டு மாதம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அந்த மாதிரி மாதத்தில் ஒன்று, அந்த மாதிரிலாம் கதையே கிடையாது. தொடர்ந்து இரண்டு மாதம் நீங்கள் நோன்பு நோற்க சக்தி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, நோன்பு வைக்க முடியாது. மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்க, அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்றாங்க.
பணக்காரனாக இருந்தால் அந்த ஏழைக்கு உணவளிச்சிடுறது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் சாதாரண மக்கள்னால இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. அப்போ பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நோன்பை முறிக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த நோன்பை முழுமையாக நோற்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையுமே பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரவு தொழுகையை பற்றின ஒரு கேள்வி. இன்றைக்கி நம்ம எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா தராவி தொழுகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ தராவி தொழுகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எட்டு ரக்கா தொழுவுறாங்களே அது கரெக்டாக, இல்லை இருபது ரக்கா தொழுவணுமா, இந்த மாதிரி ஒரு குழப்பங்களும் வந்து கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதற்கும் உதாரணமாக ரசூலா நமக்கு வந்து ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகை ரமலானில் எவ்வாறு இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கவர் ரமலானிலும் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலும் பதினோரு ரக்காத்துகளை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ மாட்டார்கள். நான்கு ரக்காத்துகள் தொழுவார்கள். அதன் அழகையும் நீளத்தையும் பற்றி கேட்காதே. பின்னர் நான்கு ரக்காத்துகள் தொழுவார்கள். அதன் அழகையும் நீளத்தையும் பற்றி கேட்காதே. பின்னர் மூன்று ரக்காத்துகள் தொழுவார்கள் என்று கூறினார். புகாரி கிதாபில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ரசூல்லா வந்து என்ன பண்ணுறாங்க, ரமலானிலும் சரி ரமலான் அல்லாத மற்ற மாதங்கள்லையும் சரி பதினோரு ரக்காத்துகளுக்கு மேலே அதிகப்படுத்தினது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க. அதாவது எட்டு ரக்காத்துக்கு வந்து இரவு தொழுகையாக தொழுதுருக்காங்க. மீதி மூன்று ரக்காத் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வித்திரு தொழுகையாக வந்து தொழுதுருக்காங்க அப்படின்றது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு வந்து தெரிய வருது. இப்போ இரவு தொழுகை அப்படின்றது வந்து தராவிஹ் அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் கிடையாது. அதாவது ரசூலா சொன்ன ஏலா ஏராளமான ஹதீஸில் வந்து தராவி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஹதீஸையும் நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி குர்ஆன் வசனத்துலேயும் தராவி அப்படின்ற பெயர் இருக்காது. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா தராவியாக இருக்கட்டும், இரவு தொழுகை, தஹஜ்ஜத்து, ல கியாமுல் லைலு, இது எல்லாத்துக்குமே நமக்கு என்னென்னா ஒரே தான் இரவு தொழுகை தான். ஓகேவா? ரசூலா வந்து ரமலானிலும் இப்போ தராவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹதீஸில் நீங்கள் சொல்லப்பட்டதே நம்ம விளங்கலாம். ரமலானிலும் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலும் ரசூலா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இரவு தொழுகையை தொழுதுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எப்படி நீங்கள் தராவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ ரமலான் மாதத்துல தான் எல்லாரும் தராவி தொழுவோம். அப்போ மீதி இருக்கிற பதினோரு மாதத்தில் அப்போ ரசூலா தொழுத தொழுகையோட பேர் என்ன அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லையா? அப்போ ரசூலா என்ன சொல்கிறாங்க, ரமலானிலும் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலும் ரசூலா என்ன தான் தொழுதுருக்காங்க அப்படின்னா தஹஜத், இரவு தொழுகை. ஓகேவா? நம்ம தஹஜத்துன்னு சொல்லலைனாலும் அது இரவு தொழுகை அதுதான் இல்லையா? அந்த இரவு தொழுகை எட்டு ரக்காத்தான் தொழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் இரவு தொழுகை தொழுததுக்கு அப்புறமா வித்திரு தொழுகையை வந்து தொழுது முடிச்சிருக்காங்க. அதாவது ரசூலா என்ன ஹதீஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு தொழுகையை ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் தொழுதாலும் சரி, அதனுடைய இறுதி தொழுகையாக நீங்கள் எதனை ஆக்கி கொள்ளுங்கள், வித்திரை ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வித்ரு அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் தொழுதே ஆகணும். இப்போ அந்த வித்ரு தொழுகையிலையும் வந்து சில பேருக்கு வந்து டவுட் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமலான் மா அதாவது இஷா தொழுதுடுறோம், இஷா தொழுததுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், சுன்னத் தொழுகிறதா இருந்தால் தொழுவுறோம். அப்படி தொழுது முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, தராவியும் எல்லாமே தொழுதுடுறாங்க. பள்ளியிலாம் இப்போ ஜமாத் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தராவி தொழுதுட்டு அங்கேயே என்ன பண்ணுறாங்க, வித்திரையும் தொழுது முடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ திருப்பியும் என்ன பண்ணுவாங்க சில பேர் என்னென்னா, மறுநாள் காலையில் தஹஜத் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த தஹஜத்தை தொழுவாங்க. நார்மலாக வந்து ஒரு தொழுகையோடைய முடிவு அப்படின்றது தான் வித்ரு.
ஓகேவா? ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் தொழுகிற தொழு காலையிலேருந்து நீங்கள் ஃபஜர்லேருந்து நீங்கள் ஆரம்பி அடுத்த நாள் தஹஜத் வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு தொழுகையை கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஒரு நாளுடைய தொழுகை முறை அப்படின்றது கம்ப்ளீட் ஆகும்போது அந்த தஹஜத்தை முடிச்சுட்டு நீங்கள் அந்த வித்ரு அப்படின்றத நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்தது வந்து இரவு தொழுகையை பற்றின இன்னொரு ஒரு ஹதீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமலான் மாதம் வந்துவிட்டால் வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபடுமாறு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. மற்ற மாதங்களில் செய்யும் செயல்களுக்கு வந்து கிடைக்கும் கூலியை விட, அதாவது மற்ற மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுக்கு வந்து கிடைக்கும் கூலியை விட ரமலான் மாதத்தில் நம்ம செய்யும் அமல்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், கூடுதலான நன்மைகள் வந்து தரான். அப்போ யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மைகளை எதிர்பார்த்தும் தொழுது வணங்குகிறாரோ அவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதனை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ரெண்டாயிரத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல்லா வந்து இன்னொரு ஒரு ஹதீஸ்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த இரவு தொழுகையை வந்து ஃபர்லு கட்டாயம் நினச்சி மக்கள் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ரசூல்லா என்ன பண்ணியிருக்காங்க, பயந்துருக்காங்க. தஹஜ்ஜத் எப்படி தொழுவோமோ அந்த மாதிரி தான் நம்ம இரவு தொழுகையை தொழுவுறோம். அதே மாதிரி ரெண்டு ரெண்டு ரக்காத்தை தான் இந்த தொழுகையை வந்து நம்ம தொழுவணும். எட்டு ரக்காத் வந்து நம்ம ஒன்றா தொழுவ மாட்டோம். அதே மாதிரி நான்கு நான்காக தொழ மாட்டோம். ரெண்டு ரெண்டு ரக்காத்தான் நம்ம வந்து தொழுவணும். அதே மாதிரி இதுக்கு வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ரக்காத் முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பெசிஃபிக்காக ரசூல்லா சொல்லி கொடுத்த துவாவெல்லாம் ஓதணும், கண்டிப்பாக ஓதுனா தான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து ஆதாரம் இல்லை. நம்ம வந்து நமக்கு தேவையான துவாவை கேட்கலாம். இப்போ அத்தஹியாத் ஓதி முடிச்சுட்டு சலாம் கொடுத்ததுக்கப்புறம் நமக்குன்னு சில சில தேவைகள் இருக்கும் இல்லையா, அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துவோம், சில தேவைகள் இருக்கும், அந்த மாதிரி துவாவை கேட்கலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்தாக முடிச்சுட்டு எட்டு ரக்காத் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதே மாதிரி நீங்கள் வித்திரு தொழுவலாம். அதே மாதிரி எட்டு ரக்காத் எட்டு ரக்காத் தான் தொழுவணுமா அப்படின்றதும் இதில் இல்லை. தஹஜத் அப்படின்றது ரெண்டு ரெண்டு ரக்காத் நீங்கள் தொழுதாலும் அது தஹஜத் தான். அந்த நேரத்தில் நீங்கள் தஹஜத் அப்படின்ற நியத்தை வச்சு இரவு தொழுகை நான் தொழுகிறேன் அப்படின்ற நியத்தை வச்சு தொழுவது மூலியமாக நீங்கள் ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு கூட அதே மாதிரி நீங்கள் வித்திரு தொழுவலாம். அதே மாதிரி வித்திரு தொழுகை அப்படின்றது மூன்று ரக்காத் தான் தொழுவணுமா அப்படின்னு கேட்டாலும் அப்படியும் இல்லை. ரசூலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒற்றை படையில் நீங்கள் வித்திரை ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒற்றையாகவோ ஒரு ஒரு ரக்கா தொழுவலாம், மூன்று ரக்கா தொழுவுங்க, அஞ்சு ஏழு ஒம்பது இந்த மாதிரி வந்து ஒற்றை படையாக நீங்கள் வித்திரை ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ரெண்டு ரக்கா தஹஜத் தொழுவுறீங்களா, வித்திரு தொழுகை ஒரு ரக்கா தொழுவுறீங்களா, ஓகே அல்ஹம்துலில்லாஹ், இது ஒன்றும் தவறு கிடையாது. இதுதான் வந்து இந்த இரவு தொழுகை பற்றின ஒரு சட்டம். இதில் ஏதாவது உங்களுக்கு இன்னும் புரியலை, இல்லை தெரியணும், இல்லை ஹதீஸ் ஆதாரம் ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் வந்து இன்ஷா அல்லாஹ் கேட்கலாம்.